இல்ல சரி, வாங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க யுவராஜா.
வணக்கம். ஆண் பேசுகின்ற மொழி பெண் பேசுகின்ற மொழி என்று பெண் சொன்னால் அது விளங்கவில்லை என்றால் அது அந்த பெண்ணிய மொழியை ஆணால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று நாங்கள் சொல்ல வேணுமா, அல்லது பொதுவாகவே இயல்பாகவே அவள் சொன்ன விடயம் அவனுக்கு புரியாம இருக்கலாம் அல்லவா? அந்த கோணத்தில் நாங்கள் பார்க்காமல் ஏன் நாங்கள் அதை பெண்ணிய மொழி என்று ஒரு தலைப்பிட வேண்டிய சூழல் ஏற்படுகிறது என்று சொல்ல முடியுமா?
யுவராஜா அவர்கள் கேட்ட கேள்விக்கு நாம் எல்லாருமே சேர்ந்து பதில் சொல்லலாம். நான் தான் சொல்லணுங்கிறது இல்லை, நீங்களும் கூட அதற்கு பதில் சொல்லலாம். ஏன் ஆண் மொழி பெண் மொழி அப்படிங்கிறது நாம் பிரித்து சொல்லணும். அது பெண்ணினுடைய மொழியானது ஒரு அடக்கக்கூடிய அல்லது அது உதாசீனப்படுத்தப்பட வேண்டிய மொழி என்று அந்த பிரதியினுடைய அந்த காட்சி வெளிப்படுத்துகிறதா? அது இயல்பிலே அவள் சொன்ன அந்த மொழியினுடைய பொருள் இவனால் புரிந்து கொள்ள முடியலையா? ஏன் புரிந்து கொள்ள முடியலை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று யுவராஜா அவர்கள் கேட்கிறாங்க. இதனுடைய வாத பிரதிவாதங்களை நாம முன்வைத்து இந்த கதையை மேலும் ஒரு என்ன செய்யலாம், ஒரு விவாத பொருளாக மாற்றிக்கொள்ளலாம். ஏன்னா ஒரு நிகழ்ச்சியிலேயே வரக்கூடிய சம்பவங்களை தொடர்ந்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நாம கலந்துரையாடல் மூலமா சொன்னோம்னா அது இன்னும் வந்து என்ன செய்யுது, நல்ல ஒரு விளைவை ஏற்படுத்தக்கூடிய தன்மையதாக இருக்கும்.
வணக்கம் ஐயா, ராமச்சந்திரன் ஐயா.
சொல்லுங்க சொல்லுங்க, நாம விவாதத்தை தொடங்கலாம்.
ஒரு சின்ன விவாதம் தான். இப்ப ஒரு மொழின்றது வந்து ஒரு சமுதாயத்தினுடைய அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குதோ அவங்களுடைய குரலை வந்து பிரதிபலிக்கக்கூடியதாகத்தான் அது இருக்கும். அப்ப இன்றைய காலகட்டத்துல வந்து இப்ப இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த 2000 ஆண்டுகள் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூக அமைப்பு என்பது ஆண்களை அதிகாரமாக வைத்துக் கொண்டு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப கட்டமைக்கக்கூடிய கதைகள் எல்லாமே என்ன செய்யப்படுகிறது என்று சொன்னால், அந்த அதிகாரத்துக்கு இயைபுடைய, அந்த அதிகாரத்துக்கு உட்படக்கூடிய ஒரு கட்டமைப்பாக தான் கட்டமைக்கப்படுகிறது. இது ஒரு நிலை. இது வந்து அந்த பையன், அந்த அந்த ஆண் கதாபாத்திரம் வந்து இதை தான் செய்யுது. இப்ப இதுக்குள்ள வந்து என்னன்னா, அந்த அந்த பத்திரிகை படிச்சுட்டு அவ வந்து தன்னை முன்னிலைப்படுத்துறா. என்னப்பா நீங்க ஆண் சார்ந்த உலகத்தை மட்டுமே பேசுறீங்களே, உங்களுடைய உணர்வுகளை மட்டுமே இப்ப சொல்றீங்களே, நானும் ஒரு ஆள் இருக்கிறேன், தெரியுதா என்னைய தெரியுதா, நாங்க ஒரு மொழி பேசுறோம், எனக்கு முன்னாடி எங்க அம்மா பேசுனாங்க, இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அதனுடைய தொடர்ச்சியே இல்லாம போயிடுச்சு. அப்போ ஒரு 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 பெண் அதிகாரம் சார்ந்து இயங்கிய ஒரு சமூகம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஆண் சமூகம் சார்ந்து இயங்கிக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு 2000 வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப தாய் வழி சமூகம் போயிருச்சு. ஆனா அதோட எச்சமாக தான் சிறுகதை ஆசிரியர் வந்து இங்க கொண்டு வர்றார். ஏன்னா அதனாலதான் அவன் வந்து ஏவாளினுடைய ஒரு மொழியாக சொல்றாரு இப்போன்னு சொல்றாரு. அது அவனுக்கு புரியறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா புரியாது. ஏன்னா அது வந்து பெண் அதிகாரத்தினுடைய ஒரு மொழி. ஆண் அந்த அதிகாரத்தை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்ப ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று சொன்னாலே என்ன அர்த்தம்னா, அந்த மொழியை அவன் புரிஞ்சுக்கிறதுக்கு விரும்ப மாட்டான், அவனுக்கு புரியாது. புரியாதுன்னு அவன் சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு புரிய ஆரம்பித்தால் மீண்டும் ஒரு பெண் சார்ந்த ஒரு அதிகார மையம் உருவாயிரும். அப்ப இந்த இடத்துல வந்து அது அவனுக்கு புரியாதுன்ற விஷயத்தை வந்து தெளிவுபடுத்துறாரு. நம்ம புரிஞ்சுக்க முடியாதுதான் அப்படின்றது அந்த அந்த ஆண் கதாபாத்திரம் இப்போ தெரிஞ்சுக்குது. ஏன்னா இன்றைய அதிகார அமைப்பு என்பது ஆண் சார்ந்துதான் இருக்குது. அதனால அந்த மொழி தான் இன்னைக்கு நடைமுறையில வந்து ஏற்புடையதாக இருக்க முடியும் அப்படின்ற ஒரு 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 அந்த இந்த கதையாடல் வந்து உள்ள அப்படியே உள்ளுக்குள்ள சுத்திக்கிட்டே இருக்கிறதா நான் நினைக்கிறேங்க ஐயா. நன்றி.
அப்படியாக இருந்தால் அவர் பேராசிரியர் ராஜா அவர்கள் சொன்ன அந்த அகமொழி, அகம் புறம் என்றதில் அகத்தை புரிஞ்சு கொள்ள முடியாதுன்றது, அதை எப்படி நாங்கள் பார்க்கலாம், அதை இங்கே எவ்வாறு தொடர்புபடுத்தலாம் என்பதை கொஞ்சம் சொன்னால் உதவியா இருக்கு.
சொல்லுங்க, வாங்க, யார் வேணாலும் சொல்லுங்க சொல்லுங்க ராஜா.
ஐயா, ஐயா, ஐயா வணக்கம். நம்ம மொழி அப்படிங்கிறத வந்து ஒரு காலத்திய, அதாவது சிஸ்டம், மொழிங்கிறது ஒரு ஒழுங்கமைப்பு. அந்த ஒழுங்கமைப்பை வந்து ஆண் மொழி பெண் மொழி நம்ம பேச முடியாது. தாய் வழி சமூக அமைப்புல அந்த தாய் வழி சமூக அமைப்பை உள்வாங்கி கொண்ட கேரக்டர்ஸ் அத்தனை பேரும் அந்த லாங்குவேஜை பேசுவாங்க. ஆணாதிக்க சமூக அமைப்புல ஆணாதிக்க சமூக அமைப்பு இப்ப ஏன்னா ஆண் மொழியை பெண்கள் பேசுறதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்ப அமைப்பியல் சிந்தனையை பொறுத்த வரைக்கும் ஆண் மொழி பெண் மொழி நம்ம வேறுபடுத்த முடியாது. அது ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டத்துல உருவானதுதான் மனித அகம். அந்த மனித அகத்துக்குள்ள இருக்கிற மொழி மனித மொழி தான். அந்த காலத்திய சிஸ்டத்தால், அந்த காலத்திய சமூக அமைப்பால் உருவான மொழி அமைப்பு, அவ்வளவுதான். அது இப்ப மொழி கிடங்குற என்னது சமூகம். அந்த சமூகத்தால் ஒவ்வொரு மனசனுடைய அகத்துக்குள்ளேயும் ஒரு மொழி உருவாகுது. அப்ப அந்த மொழி ஆண் மொழி பெண் மொழி வேறுபட்டு இருக்காது. அந்த காலத்திய சமூக அமைப்பை உள்வாங்கி கொண்டு அந்த மொழி உருவாயிருக்கும். அதுல இருந்து அவங்கள்ட்ட பேச்சு மொழி உருவாகும். இப்படி நம்ம பார்க்கும்போது அர்த்தம் தளம் விரிவடையும். இப்ப ஆண்மொழி பெண் மொழின்னு பிரிக்கிறதுங்கிறது அது பெண்ணிய சிந்தனையின் அடிப்படையில, தலித்திய சிந்தனை அடிப்படையில வரக்கூடிய விஷயங்கள். அது அந்த சிந்தனையின் பார்ப்பட்டது. ஆனா அமைப்பியல் சிந்தனையின் வரும்போது மொழியை ஆண்மொழி பெண் மொழின்னு வேறுபடுத்த முடியாது. அது ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டத்துல மனசு உருவாகுது. அந்த மனசுல இருந்து இந்த சமூகம், சமூகத்தோடு அந்த மனசு உறவாடுது, அவ்வளவுதான். அந்த அகமொழிங்கிறது என்னன்னா அந்த கல்ச்சர், அந்த பேக்ரவுண்ட், அந்த மரபு, அந்த காலங்காலமா இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உள்ள புதை உண்டு போய் இருக்கும். நமக்கு ஏற்கனவே கூட்டு நனவிலி மனம், நனவிலி மனம் கான்செப்ட்லாம் இருக்கு. இப்ப அந்த மனசுக்குள்ள என்ன இருக்குன்னா ஆதி தொல்கூறு இருக்கும். அந்த ஆதி தொல்கூறு தான் நம்மளுடைய ட்ரெடிஷன். இந்த ட்ரெடிஷனை மொழிபெயர்க்க முடியாது. அது அந்த கல்ச்சரோடு பின்னி பிணைஞ்சிருக்கும். அந்த கல்ச்சர்ல இருந்து அழிக்க முடியாது. அதை மீட்டு உருவாக்கம் செய்ய முடியும். அதை தான் தமிழன் படைப்புகள் செய்து கொண்டிருக்கின்றன. நன்றி.
ராஜா, உங்களுடைய பதில் யுவராஜா உங்களுக்கு நிறைவு தந்ததா, அல்லது இதை தொடர்ந்து வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் வேற யார் வேண்டுமானாலும் தங்களுடைய சந்தேகங்களையோ அல்லது அதற்குரிய விளக்கங்களையோ முன்வைக்கலாம். இப்ப நான் கேட்ட ஒரு என்னுடைய மனதிலே தோன்றிய ஒரு கேள்வியை வந்து உங்களுக்கு முன்னால வச்சேன். நாம் ஒரு 5 நிமிடம் அது பற்றி கூட விவாதிக்கலாம். ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு இதழ்கள் ஆரம்பிப்பது அப்படிங்கிறது எவ்வளவு துணையா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் என்னுடைய மனதில் தோன்றின சந்தேகம். நாட்டினுடைய அல்லது இலக்கியத்தினுடைய வளர்ச்சி துணையாக இருப்பது இதழ்கள். நீங்க ஆரம்பத்துல பார்த்தாச்சுன்னு சொன்னா மணிக்கொடி அப்படிங்கிற இதழானது சென்ற நூற்றாண்டினுடைய முற்பகுதியிலே தோன்றிய ஒன்று. அது விடுதலையை பற்றியும் இலக்கியத்தினுடைய ஒரு தீவிரமான தன்மையை பொறுத்தும் அது நடத்தப்பட்ட ஒரு இதழ். ரொம்ப பொருளாதார நெருக்கடி காரணமாகவே அது ஒரு நல்ல முறையிலே வெளிவர முடியாத ஒரு சூழல் இருந்தது. ஆனால் அதே காலகட்டத்தில் தோன்றிய ஒரு இதழ் தான் ஆனந்த விகடன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜனரஞ்சகமான அல்லது அதிக விற்பனை ஆகக்கூடிய ஒரு இதழாக இருந்தது. ஆனால் நாட்டினுடைய விடுதலை, நாட்டினுடைய இலக்கியத்தினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறத கணக்கில் கொண்டிருக்கக்கூடிய மணிக்கொடியை அதனுடைய தொடர்ந்து வரக்கூடிய ஒரு சூழலை நிற்க வைத்து இந்த ஆனந்த விகடன், அதற்கு பின்னால் வரக்கூடிய கல்கி, அதற்கு பின்னால் வரக்கூடிய இதயம் பேசுகிறது, குமுதம் போன்ற இதழ்கள் நாட்டினுடைய அல்லது இலக்கியத்தினுடைய வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு அது உறுதுணையாக இருந்தது அப்படிங்கிற இதை நாம் இப்போ கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். அதற்கான ஒரு விவாதத்தை ஒரு குறைந்த நேரத்திலே நாம பகிர்ந்து கொள்ள முடியுமானால் பகிர்ந்து கொள்ளலாம். ஏன்னா அந்த கதை தோற்றுவிக்கக்கூடிய என்னுடைய மனதிலே ஏற்பட்ட ஒரு பதிவு, அதை உங்கள் முன்னாலே நான் கொண்டு வந்தேன். இல்லை அப்படிங்கிறதுனால சரி, நாம இந்த வாரத்தில் ஓரளவுக்கு மொழி என்று சொல்லக்கூடிய நாம நம்முடைய மனத்திலே இருக்கக்கூடிய கருத்துக்களை அடுத்தவரிடத்து சொல்வதற்கு பயன்படக்கூடிய கருவி என்பதை மாற்றி மனிதனே மொழி, மொழிதான் மனிதன் அப்படிங்கிற ஒரு சூழல்ல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு மொழி எவ்வாறு அரசியலாகிறது, மொழி எப்படி இலக்கியமாகிறது, மொழி என்பது அழகியலாகிறது என்கின்ற பல்வேறு தளங்களை இந்த மொழி கதை பிரதியானது படிக்கக்கூடிய ஒவ்வொரு வாசகருடைய உள்ளத்திலேயும் ஏற்படுத்தி இருக்கிறது. அப்படி ஏற்படுத்திய இந்த மொழிக்கதைக்கு, இந்த கதையிலே பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி கூற இப்பொழுது திருவள்ளுவர் கல்லூரியிலே, அதாவது ஆழ்வார்குறிச்சி இங்கே இந்த அமைப்பை சார்ந்திருக்கக்கூடிய அதனுடைய பொறுப்பாளர் முனைவர் சுந்தரம் அவர்கள் இப்பொழுது அனைவருக்கும் நன்றி கூற வருகிறார்கள். அவர்களை நன்றி கூற வருமாறு அன்போடு நான் அழைக்கின்றேன். சுந்தரம், ஆழ்வார், வாங்க.
அனைவருக்கும் மீண்டும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் மாமா இதுதானே நன்றி உரை தானே சொல்லணும்?
ஆமா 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 ஆமா.
அனைவருக்கும் மீண்டும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆழ்வார்குறிச்சி இங்கே என்ற அமைப்பு பாளையங்கோட்டை மேலும் வெளியீட்டகத்துடன் இணைந்து ஒவ்வொரு வாரமும் நடத்துகின்ற நிகழ்வில் சிறந்த முறையில் கலந்துரையாடல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய கலந்துரையாடல் மற்றும் சிறப்பு விமர்சன கருத்தரங்கத்திற்கு வருகை சிறப்பித்த இலக்கிய ஆர்வலர்களுக்கும் பேராசிரியர் பெருமக்களுக்கும் ஆராய்ச்சி மாணவர்களுக்கும் ஆழ்வார்குறிச்சி இங்கே என்ற அமைப்பு மற்றும் பாளையங்கோட்டை மேலும் வெளியீட்டகத்தார் சார்பாக எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். மீண்டும் நாம் அடுத்த வாரம் புதன்கிழமை இணைய வழியில் இரவு 7 மணிக்கு சந்திப்போம். நன்றி.
அடுத்த வாரத்திற்குரிய பேசு பொருள் இன்று இரவு அல்லது நாளை காலை உங்களுக்கு வந்து சேர்ந்துவிடும் என்கின்ற ஒரு செய்தியையும் கொடுத்துவிட்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம்.